உலகம் நாளை மே தினத்தை கடக்க தயாராக நிலையில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் தனது நாட்டின் எல்லை கடந்து ஒரு அதிரடியான தாக்குதலை நடத்த இந்தியா திட்டமிட்டுள்ளதாக பாகிஸ்தான் இன்று காலை அலறியுள்ளது. தமது நாட்டின் உளவுத்துறை தகவல்கள் மற்றும் இந்திய படைத்துறையின் போர் தயார்படுத்தல் நகர்வுகளின் அடிப்படையில் இந்த தகவலை தான் வெளியிடுவதாக குறிப்பிட்டுள்ள பாகிஸ்தானிய தகவல் துறை அமைச்சர் அட்டாவுல்லா தரார் இன்று அதிகாலை இந்த விடயத்தை பகிரங்கப்படுத்தினார். தனது நாட்டின் மீது இந்தியா அதிரடியான ஒரு தாக்குதலை எதிர்வரும் மணி நேரங்களில் ஆரம்பிக்கும் என பாகிஸ்தான் ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்ட அதே சமகாலத்தில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தரப்பு உயர் முகங்கள் பாகிஸ்தானில் தங்கி நின்று இரண்டு நாடுகளின் பாதுகாப்பு தொடர்பான பேச்சுக்களை நடத்தி வருவது புதிய உற்றுநோக்கல் ஒன்றையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் காஷ்மீரில் இடம்பெற்ற பஹல்காம் பகுதி தாக்குதலுக்கு முன்னரே இந்த சந்திப்புக்கு நிகழ்ச்சி நிரல்கள் அல்லது சந்திப்பு குறித்த திட்டங்கள் போடப்பட்டிருந்தாலும் தற்போது இந்தோ பாகிஸ்தான் ராஜதந்திர முறுகல் தீவிரப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு உயர்முகங்கள் இஸ்லாமாபாத்தில் தங்கி நின்று அந்த நாட்டுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து பேசுவது இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை வழங்க தலைப்படுகிறது. இதனால் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளர் ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொண்டா தலைமையில் பாகிஸ்தானில் கடந்த திங்கட்கிழமை முதல் தங்கி நிற்கும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு முகங்களின் பயணத்தை டெல்லி உற்று நோக்க தலைப்படுகிறது. தமது பாதுகாப்பு செயலாளர் நேற்று பாகிஸ்தானிய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப்பை சந்தித்து பேசிய விடயத்தை ஸ்ரீலங்கா தரப்பு அடக்கி வாசிக்க முனைந்தாலும் பாகிஸ்தான் இந்த விடயத்தை அனைத்துலக ஊடகங்களில் பளிச்சிட வைத்துள்ளது. ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் கடந்த திங்கட்கிழமை இஸ்லாமாபாத்தில் ஆரம்பித்த இந்த பாதுகாப்பு ஒத்துழைப்பு பேச்சு இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் இந்த பேச்சுக்களில் பேசப்பட்ட விடயம் இந்தியாவுக்கும் மிக முக்கியமானது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஸ்ரீலங்கா குழுவில் ஏற்கனவே கூறியது போல அதன் பாதுகாப்பு செயலாளர் துய்யகொண்டாவும் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனகொடா தலைமையிலான உயர்முகங்கள் இருந்தனர். பாகிஸ்தான் தரப்பில் பாகிஸ்தானிய பாதுகாப்பு செயலாளர் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஆசிப் தலைமையிலான ஒரு குழு இந்த பேச்சில் பங்கெடுத்தது. ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பாதுகாப்பு பேச்சுக்களுக்கு சீனா மறைமுகமான பங்கை வகித்ததாகவும் கடந்த வாரம் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி பாகிஸ்தானிய துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் டாருடன் பேசிய பின்னர் ஸ்ரீலங்கா குழுவும் இஸ்லாமாபாத்தில் பேச்சுக்களை நடத்தியுள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு போர் வெடித்தால் இரண்டு நாடுகளிடமும் தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தை நசுக்க தந்திரமாக உதவி பெற்று காரியம் சாதித்த கொழும்பு அதிகார மையத்துக்கு இனிமேல் ஒரு இக்கட்டான நிலை எழக்கூடும் என்ற ஒரு கருத்துருவாக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இவ்வாறான கருத்துருவாக்கம் இருந்தாலும் வரலாற்று ரீதியாக இந்தியாவுக்கு எதிரான போக்கை முன்னைய ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் எடுத்தமையும் பதிவான ஒரு விடயம். ஆனால் தற்போது இந்தியாவில் ஆட்சியிலுள்ள நரேந்திர மோடி அரசாங்கத்தில் ஸ்ரீலங்காவின் இந்த கமுக்கமான காரியங்கள் பெரிதும் ஈடுபடுவதற்கு சாத்தியம் இல்லை என்ற ஒரு நிலை இருக்கும் பின்னணியில்தான் ஸ்ரீலங்கா தற்போது அதிகமாக இந்தியாவுடன் சாய்வதான ஒரு விசனத்தை பாகிஸ்தானும் வெளிப்படுத்த தலைப்படுகிறது. அவ்வாறான ஒரு விசனத்தை வெளிப்படுத்தும் பாகிஸ்தான் ஸ்ரீலங்கா நடுநிலையாக அணிசேரா பங்கை வகிக்க வேண்டும் எனவும் கோருகிறது. இதற்கிடையே இந்திய காஷ்மீரின் பகல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தாக்குதல் நடந்ததும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் பேசிக்கொண்ட அதேவேளை பகல்காம் தாக்குதலை கண்டித்தும் ஏ கே டி ஆரின் ஜனாதிபதி மாளிகை ஒரு அறிக்கையிடலை செய்தது. ஆனால் ஏ கே டி ஆர் தரப்பின் இந்த நகர்வுகள் பாகிஸ்தானை சற்று கலவரத்துக்குள்ளாக்கியதாக தெரிகிறது. இதனை அடுத்துதான் கடந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதி தனது நாட்டின் பலுசிஸ்தான் மாகாணத்திலும் பலூச் பிரிவினவாதிகள் ஒரு பயணிகள் தொடருந்தை கடத்தி அதில் சில கொலைகளை செய்த நிலையில் இந்த சம்பவத்தை ஏன் இந்திய தாக்குதலை கண்டித்தது போல அனுரகுமார திசாநாயக்கா கண்டித்துக் கொள்ளவில்லை எனவும் பாகிஸ்தான் கவலையுடன் கொழும்பு அதிகார மையத்துக்கு தனது ராஜதந்திர வலை அமைப்பினூடாக ஒரு வினாவை எழுப்பியதாக தெரிகிறது. இந்த வினாவின் பின்னணியில்தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் தவிர்க்க முடியாதபடி ஒரு போர்க்களம் ஏற்பட்டால் ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு மறைமுகமாக உதவுவதை கூட தவிர்த்து கொள்ள வேண்டும் என இஸ்லாமாபாத் ஒரு கோரிக்கை வளையத்தை அறிகிறது. இந்த கோரிக்கை வளையத்தின் பின்னணியில்தான் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளர் தலைமையிலான உயர்மட்ட பாதுகாப்பு தூதுக்குழு கடந்த திங்கள் முதல் இன்று வரை இஸ்லாமாபாத்தில் தங்கி நின்று குசுகுசு பேச்சுக்களை நடத்தி திரும்புகிறது. ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆரை மையப்படுத்தி பாகிஸ்தானிய உயர்மட்டம் வெளிப்படுத்திய விசனமான கருத்துக்கு இதுவரை ஸ்ரீலங்கா எதிர்வினையாற்றிக் கொள்ளவில்லை. எனினும் முன்னிய நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான முருகல் நிலையில் தாம் நடுநிலைமையான ஒரு வகிபாகத்தை வகிப்பதாக கொழும்பு அதிகார மையம் காட்டிக்கொள்ள முனைகின்றது. ஆனால் கொழும்பு அதிகார மையம் இந்த நடுநிலைமையான காட்சிப்படுத்தலை செய்தாலும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அனுராதபுரத்திலிருந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்துக்கு உலங்கு வானூர்தியில் ஒரு பயணத்தை செய்தாரோ அன்றே கொழும்புக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் ஏன் பெய்ஜிங்குக்கும் கூட டெல்லி இலங்கையை மையப்படுத்தி ஒரு செய்தியை வழங்கியிருந்தது. இதனால் ஸ்ரீலங்காவின் நடுநிலைமையும் அணிசேரா கொள்கையும் எதிர்வரும் நாட்களில் நடுக்கத்துக்கு உள்ளாக்கப்படலாம் என்று ஒரு நிலைமை எழுகிறது.
இதற்கிடையே நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடத்தப்பட்ட முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்துவது குறித்து இந்தியாவின் முப்படையினரும் சுயாதீனமாக தமது முடிவுகளை எடுக்க முடியும் என ஒரு பச்சை கொடி காட்டப்பட்டுள்ளது. இந்த பச்சை கொடியும் இந்திய இராணுவத்தின் வட பிராந்திய தளபதியாக அதிரடிகளுக்கு பேர் போனவராக கருதப்படும் லெப்டினன்ட் ஜெனரல் சர்மாவும் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் தமது நாட்டின் மீது இந்தியா தாக்குதலை நடத்த திட்டமிடுவதாக பாகிஸ்தானின் பதற்றமான எதிர்வினை வந்துள்ளது. நேற்று மோடி தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சவுகான், அதேபோல இந்திய இராணுவம், அதன் கடற்படை, விமானப்படை ஆகியவற்றின் தளபதிகளும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தொழில்நுட்ப முடிவுகளின்படி பாகிஸ்தானின் எல்லைக்குள் நுழைந்து எந்த இடத்தில் எப்போது எவ்வாறு தாக்குதலை நடத்தி கொள்வது என்பதை இந்தியாவின் முப்படை தளபதிகளும் சுதந்திரமாக தமது முடிவுகளை எடுக்கலாம் என மோடி ஒரு செய்தியை தொழில்நுட்ப ரீதியாக வழங்கியுள்ளார். இந்த கூட்டம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு முன்னர் புதிதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் இன்னொரு உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க இன்னொரு விடயம். இவ்வாறாக இந்தியாவில் சில பரபரப்பான நகர்வுகள் இடம்பெறுவதன் அடிப்படையில் தான் கடந்த வாரம் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட படுகொலைகளுக்குரிய ஒரு பதிலடியை இந்தியா எல்லை தாண்டி எதிர்வரும் மணி நேரத்துக்குள் பாகிஸ்தானுக்குள் நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகின் மிகவும் ஆபத்தான போர்க்களங்களில் ஒன்றாக கருதப்படும் காஷ்மீரை மையப்படுத்தி இந்தியாவும் பாகிஸ்தானும் இதுவரை மூன்று போர்க்களங்களை சந்தித்துள்ளன. இப்போது நான்காவது போர்க்களத்தை உருவாக்கும் வகையிலான போர் கருமேகங்கள் காஷ்மீரை மையப்படுத்தி சூழ்ந்துவிட்டன. பாகிஸ்தானுக்குள் ஊடுருவிய இந்திய போர் விமானங்கள் அங்கு வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருந்தன. இந்த வான்வெளி ஊடுருவல் தாக்குதல்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தோ பாகிஸ்தானிய போருக்கு பின்னர் பாகிஸ்தானிய எல்லைக்குள் ஊடுருவி இந்தியா நடத்திய வான்வழி தாக்குதலாகும். இந்த நிலையில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் முப்பத்தி ஆறு மணி நேரம் வரையான காலப்பகுதிக்குள் இந்தியா தனது நாட்டின் மீது தாக்குதலை தொடுத்தால் அந்த தாக்குதலுக்கு உறுதியாகவும் தீர்க்கமாகவும் பதிலளிக்கப்படும் என பாகிஸ்தான் குறிப்பிட்டாலும், பாகிஸ்தானை பொறுத்தவரை தற்போது உள்ள தனது பலவீனமான நிலையால் இந்தியாவின் தாக்குதல் குறித்த அச்சத்தில் அது இருப்பதாகவே தெரிகிறது. இந்தியா எதிர்வரும் மணி நேரங்களில் பாகிஸ்தான் மீது பாயக்கூடும் என்ற நிலை அனைத்துலக அரங்கிலும் எதிரொலித்துக் கொள்வதால் உலகில் இன்னும் ஒரு போர் முனை மோசமாக வெடித்துக் கொள்வதை தவிர்க்க அமெரிக்கா அவசரமான முயற்சிகளை எடுப்பதாக தெரிகின்றது. அதன் அடிப்படையில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் அல்லது அதன் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்தியா மற்றும் பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சர்களுடன் இன்று அவசரமாக பேச முனைவதாக தெரிகிறது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை மையப்படுத்திய மேற்குலகின் ஆட்டக்களத்தில் அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் இந்தியா ஒரு முக்கியமான பங்காளியாக உள்ளது. அதேபோல அமெரிக்காவை பொறுத்தவரை பாகிஸ்தானும் அதற்கு தேவையாக உள்ளது.
இதே நேரம் பாகிஸ்தானுடன் தற்போது சீனா நெருக்கமாகி வருவது அமெரிக்காவுக்கும் உறுத்தலை ஏற்படுத்திக் கொள்வதால் இந்தியா மூலம் அதற்கு ஒரு சிறிய படிப்பினை வழங்கப்படுவதையும் அமெரிக்கா உள்ளூர விரும்பிக் கொள்வதால் இந்தியாவின் எல்லை தாண்டிய தாக்குதல்களை ஒரு கட்டம் வரை அது அனுமதிக்க கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் உள்ளது. தற்போது இந்தியா தனது நீண்ட தூர துல்லிய தாக்குதலுக்கான தளங்கள் மற்றும் இவ்வாறான தாக்குதலுக்கு தேவையான படைய பொறிமுறைகளை தீவிரமான தயார் நிலையில் வைத்துள்ளது. அத்துடன் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இந்தியாவின் இராணுவ பிரிவுகள் நேற்று தீவிரமான போர் பயிற்சியை நடத்தியுள்ளன. இந்த போர் பயிற்சியின் போது எல்லை கிராமங்களில் வாழும் மக்களுக்கும் இராணுவ தரப்பு சிறப்பு பயிற்சிகளை வழங்க ஆரம்பித்துள்ளது. பாகிஸ்தான் மீது இந்தியா ஒரு அதிரடியான தாக்குதலை எதிர்வரும் மணி நேரங்களில் நடத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் இந்த நடவடிக்கைக்குரிய குறியீட்டு பெயர் எதனையும் இந்தியா இதுவரை அறிவித்துக் கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாகிஸ்தானுடனான கார்கில் போருக்கு இந்தியா ஆபரேஷன் விஜய் என பெயர் சூட்டியிருந்தமை நீங்கள் நினைவூட்டத்தக்க ஒரு விடயம். இந்த ஆபரேஷன் விஜய் மூலம் கார்கில் பகுதியிலிருந்து பாகிஸ்தானிய துருப்புக்கள் இந்திய இராணுவத்தால் வெளியேற்றப்பட்டு அந்த இடம் மீண்டும் இந்தியாவால் கைப்பற்றப்பட்டது. இதன் பின்னர் இந்தியா தனது ஆபரேஷன் பராக்கிரமத்தை பாகிஸ்தானை மையப்படுத்தி இரண்டாயிரத்தி ஒன்றில் நடத்தியிருந்தது. இந்த ஆபரேஷன் பராக்கிரமத்துக்கு பின்னர் தான் இந்தியாவின் புல்வாமா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியை வழங்கும் வகையில் இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் பாலக்கோட் பகுதிக்குள் வான்வழியாக ஊடுருவி தமது ஆபரேஷன் பந்தர் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.